THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. திருவள்ளூர் மாவட்டத்தில் சோழவரத்தில் இரண்டாவது நாளாக தண்ணீர் சூழ்ந்து மக்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகும் அவலம். 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவிப்பதுடன் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் அலமாதி ஊராட்சி சி காலனி பகுதியில் 500க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் சூழ்ந்து மக்கள் அவதி அடைந்துள்ளனர். சுமார் 14 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை சோழவரம் பகுதியில் பெய்த நிலையில் குடியிருப்புகளை விட்டு இரண்டாவது நாளாக தண்ணீர் வெளியேறாததால் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலாக இதே நிலை பகுதியில் நீடிப்பதால் உரிய முறையில் அரசு அதிகாரிகள் தலையிட்டு தண்ணீரை வெளியேற்ற வழிவகை செய்ய வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் இதை மழை காலங்களில் அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு செல்வதுடன் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது வேதனை தருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக தண்ணீர் சூழ்ந்து அவதியுற்று வருவதால் அப்பகுதியில் குழந்தைகள், சிறுவர்கள், வயதான முதியவர்களுக்கு நோய் தொற்றுக்கும் ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா சோழவரம் ஒன்றியத்தில் வந்து அலமாதி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் வந்து பருவமழை எல்லா வருஷமும் வருது. கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா பருவமழை எப்போ வந்தாலுமே இங்கே நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி தான். புள்ள குட்டிங்களை வச்சு நாங்கள் விஷ ஜந்து பாம்புங்கெல்லாம் எப்போ வரும் என்ன ஆகும், இரவு நேரத்தில் கரண்ட்டும் இருக்காது, ஒரு சில டைமில் பயத்தோடு இருக்கணும். இதை பற்றி நாங்கள் அதிகாரிங்கக்கிட்ட நிறைய தடவை நாங்கள் முறையிட்டு எங்களுக்கு தகுந்த எந்த ஒரு இதுவும் வரல, எந்த ஒரு பதிலும் அவங்க தெரிவிக்கலை. அதுவும் இல்லாமல் குளம் ஒன்று வெட்டியிருக்காங்க அரசு சார்பாக, அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதனால் தண்ணி தேங்கி அப்படியே தான் நிற்கிது, போகிறதுக்கு வழி இல்லை. இதுக்கு தயவு செஞ்சு இதை ஏதாவது அரசாங்கம் இதுக்கு ஏதாவது முன்னேற்பாடு பண்ணி தண்ணி எந்த வருஷமும் எந்த பருவமழை வந்தாலும் தண்ணி தேங்காத அளவுக்கு முடிவு பண்ணி இந்த எல்லா தண்ணியும் போகிற அளவுக்கு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு.
என் பேர் ரோஷினி. நாங்கள் அலமாதியில் வருஷம் வருஷம் 5 வருஷமா இதான் பட்டுட்டே இருக்கோம். குழந்தை பிள்ளைலாம் வச்சுட்டு பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வருது, ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்களும் வட்டம் வட்டம் ரொம்ப கஷ்டப்படுறோம் பசங்களெல்லாம் வச்சுட்டு இந்த தண்ணி கஷ்டத்தினால.
சோழவரத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி அலமாதி கிராமம் வந்து ரொம்ப தண்ணியில் வந்து எப்போவுமே தத்தளிச்சுன்னு இருக்கிறாங்க. ஒரு 5-6 வருஷமாகவே இப்படி தான் இதே நிலமை தான் தொடருது. அதிகாரிலாம் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்களே தவிர அதை பார்த்துட்டு போகிறதோட சரி, அது மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் இப்படி தான் கஷ்டப்படுறோம் பிள்ளை குட்டி வச்சுட்டு. இதனால் பல நோய்கள் வருது. இது வந்து நாங்கள் குழந்தைங்களை பார்க்கவா, இல்லை வீடை காப்பாற்றிக்கவா, இல்லை எங்களை காப்பாற்றிக்கவான்னு எங்களுக்கு தெரியல. இது அரசாங்கம் ஒரு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து எங்களுக்கு சொல்லணும். இங்கே எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். நாங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் வாழ்வாதாரம் இதனாலே எங்கள் வாழ்வாதாரம் போகுது. இதுக்கு அரசாங்கம் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும் எங்களுக்கு.
ஏதாவது அதிகாரி வந்து பார்த்துருக்காங்களா?
அடிக்கடி வராங்க, எல்லாம் பார்க்க தான் செய்கிறாங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. எல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு 10ல் 11 விட்டுட்டு போயிடுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு தீர்வே இல்லை. தீர்வு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த ஊர் எம்எல்ஏ கிட்ட ஏதாவது முறையிட்டிருக்கீங்களா?
இல்லை அந்த மாதிரி.